அப்பன் முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருக்குது நமக்கு தெரியுங்க. அவரோட அண்ணனான கணபதிக்கும் அறுபடை வீடு இருக்கா? ஆமாங்க, ஓங்கார வடிவான Vinayagar பெருமானுக்கும் சிறப்பான அறுபடை வீடுகள் இருக்குது. வாங்க இந்த பதிவில் அதை தெரிஞ்சுக்கலாம். Vinayagar பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவதாக திகழ்வது திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் வினைதீர்க்கும் Vinayagar.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரின் ஆலயத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் வடக்கு பார்த்த சன்னதியில் அருள்கிறார் வினைதீர்க்கும் Vinayagar. விவேக சிந்தாமணியில் அல்லல்போம் வல்வினைபோம் என்ற பாடல் இவரை போற்றி பாடப்பெற்றதாகும். நாம் செய்த தீவினைகள் யாவும் அழித்து நல்வினைகளுக்கேற்ப முன்னேற்றத்தை அருள்பவர் இந்த கணபதி.
pillaiyarின் அறுபடை வீடுகளில் இரண்டாவதாக திகழ்வது virudhachalam த்தில் வீற்றிருக்கும் ஆழத்து pillaiyar.
virudhachalam த்தில் புகழ்பெற்ற பழமலைநாதர் திருக்கோயிலில் முதல் வெளிப்பிரகாரத்தில் சுமார் பதினெட்டு அடி ஆழத்தில் அமர்ந்திருப்பவரே இந்த ஆழத்து பிள்ளையாருங்க. கல்வியும் செல்வமும் அளிக்கும் இந்த Vinayagar ஆயிரம் ஆண்டுகள் பழமை கொண்டவர். சிவன் ஆலயத்தில் இருந்தாலும் இவருக்கும் தனியான கொடிமரமும் தனியான விழாவும் நடத்தப்படுகிறது.
Vinayagar பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவதாக திகழ்வது திருக்கடவூரில் வீற்றிருக்கும் கல்வரான pillaiyar.
திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் சிவன் சன்னதியின் நந்திக்கு வலதுபுறம் இந்த pillaiyar சன்னதி அமைந்துள்ளது. கல்வரான pillaiyar தனது துதிக்கையில் அமிர்த கலசம் ஏந்தியபடி காட்சி அளிக்கிறார். செல்வ வளம், கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம் போன்றவற்றை அருளும் கருணாமூர்த்தியாக கல்வரான pillaiyar காட்சியளிக்கிறார்.
கஜானமூர்த்தியின் அறுபடை வீடுகளில் நான்காவதாக திகழ்வது மதுரையில் வீற்றிருக்கும் சித்தி Vinayagar.
madurai meenakshi amman சன்னதியின் நுழைவாயிலின் இடதுபுறமாக இந்த கணபதி கம்பீரமாக காட்சியளிக்கிறார். மாணிக்க வாசக பெருமான் பாண்டிய மன்னன் விருப்பப்படி குதிரை வாங்கச் செல்கையில் இந்த சித்தி விநாயகரை வணங்கிவிட்டு சென்றதாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. சகல காரியங்களில் வெற்றி அளிக்கும் சித்தி விநாயகராக இவர் அருளாட்சி செய்கிறார்.
வேழமுகத்தானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாவதாக திகழ்வது பிள்ளையார்பட்டியில் வீற்றிருக்கும் கற்பக Vinayagar.
உலக அளவில் பிரசித்தி பெற்ற திருத்தலமான பிள்ளையார்பட்டியில் குடைவரை கோயிலாக கற்பக Vinayagar கோயில் உள்ளது. இங்குள்ள Vinayagar வலது கையில் சிவலிங்கத்தை கையில் வைத்துள்ள நிலையில் அருள்பாலிக்கிறார். இதே போல காசியில் இருக்கும் துண்டிராஜ கணபதி கோயிலும் ஐந்தாம் படை வீடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
தும்பிக்கையானின் அறுபடை வீடுகளில் ஆறாவதாக திகழ்வது திருநாரையூரில் வீற்றிருக்கும் பொல்லா pillaiyar.
thirunaraiyur சௌந்தரேஸ்வரர் ஆலயத்தின் இடது பக்கம் உள்ள சன்னதியில் அருளும் pillaiyar உளி கொண்டு செதுக்கப்படாதவர் என்பதால் பொல்லா pillaiyar என்று போற்றி வணங்கப்பெறுகிறார். நம்பியுடையார் நம்பி மூலம் ராஜராஜ சோழனுக்கு தேவ திருமுறைகள் கிடைக்கச் செய்தவர் இந்த pillaiyar தான். இவர் வணங்கிட கல்வியும் ஞானமும் மேம்படும் என்பது ஐதீகம்.
இது போல் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம். MoM Devotional. நன்றி.